Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு கணிதம் question paper, model question paper தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா இந்த சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா tamilmedium students நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் இந்த சேனல் வந்து நம்ம tamilmedium ஸ்டூடெண்ட்ஸ்க்கான சேனலாக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் ஃபர்தராக என்னால் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு ஒரு எந்துவாக இருக்கும். அதனால் ப்ளீஸ் கைண்ட்லி ஸோ அதனால் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி ஏதாவது இம்பார்ட்டன்ட் கொஷின் வீடியோஸ் வேணுமா, இல்லை புக் பேக் எக்ஸசைஸ் அல்லது மாடல் கொஷின் பேப்பர் அந்த மாதிரி கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது 50 மதிப்பெண் இல்லையா, அதில் 1 மார்க் பார்த்திங்கன்னா 5 மதிப்பெண் கேட்டிருந்தாங்க. இப்போ டோட்டலாக நமக்கு வந்து 1 மார்க்ஸ் வரைக்கும் படிச்சிருந்தோன்னா எவ்வளோ மார்க்ஸ் வருதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 மார்க்ஸ் ஓகேங்களா, ஃபஸ்ட்டு மேக்ஸ் எடுத்தோடனே 1 மார்க்ஸ் படிச்சிருங்க. அதுக்கு அடுத்தது கிராஃப், ஜாமெட்ரி, இதில் எல்லாத்துலேயுமே நம்ம மார்க்கு ஃபுல் மார்க்ஸ் வாங்குற அளவுக்கு நம்மளோட அதாவது ப்ரிப்பரேஷன் வந்து 100% இருக்கணும். 1 மார்க்ஸில், கிராஃபில், ஜாமெட்ரி இது மூணுத்துலேயுமே நமக்கு வந்து மார்க்ஸ் எதுவும் குறையக்கூடாத அளவுக்கு நம்மளோட ப்ரிப்பரேஷன் இருக்கணும். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக 5 இருக்குது. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக, கோடிட்ட இடத்தை நிரப்புக 5 marks, 5 + 5 10 marks. Next பொறுத்துக, பொறுத்துக வந்து 5 மார்க்ஸ், டோட்டலாக 15 மார்க்ஸ். ஸோ 1 மார்க்ஸ் வரைக்கும் 15 மார்க்ஸ் வருது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்களுக்கு விடையளி ஏதேனும் 5 மட்டும், 5 × 2 10 மார்க்ஸ், 5 அதாவது 2 மார்க் கொஷனு, அதாவது எனி 5ன்ற மாதிரி 5 கொஷின்ஸ் நம்மளை ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ எது கிளியராக ஃபஸ்ட்டு தெரியுமோ அந்த நம்பரை மென்ஷன் பண்ணி நீங்கள் அட்டன் பண்ணலாம். லைனாக வந்து அட்டன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் எது வந்து ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ஃபுல்லாக வந்து எந்த மிஸ்டேக்ஸும் பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கோ அந்த நம்பர் போட்டு நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். கொஞ்சம் எனக்கு ஓகே இது பாதி தான் தெரியும் அப்படின்றத ஃபைனலாக அட்டன் பண்ணுங்கள். நம்பர் மென்ஷன் பண்ணுறதை மட்டும் கரெக்டாக நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள் 2 மார்க் கொஷின்ஸை. அடுத்து ரோமன் நம்பர் 5 பார்த்தீங்கன்னா 5 மதிப்பெண் வினாக்களுக்கு விடையளி ஏதேனும் 4 மட்டும், 23, 24, 25, 26, 27, 28 இதில் கொடுத்துருக்காங்க. எனி 4 கொஷின்ஸு, இது வந்து 5 மார்க் கொஷின்ஸு. நம்ம 4 கொஷின்ஸ் இதுலேயும் அதே தான், நீங்கள் நம்பர் மென்ஷன் பண்ணுறதை கிளியராக இருக்கட்டும். இதில் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. அதுக்கடுத்து ரிமைனிங் கொஷின்ஸ் படிங்க. அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும் போது நமக்கு வந்து ஒரு 80 to 90% நம்ம கரெக்டாக வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். அடுத்து ரோமன் நம்பர் 6 பார்த்தீங்கன்னா பின்வரும் வினாக்கள் ஏதேனும் ஒன்றிற்கு விடையளி, 5 மார்க் கொஷின். இதுதான் நான் சொன்னது. கண்டிப்பாக இதில் வந்து 5 மதிப்பெண் குறையக்கூடாது.
நம்ம 1 மார்க் வரைக்கும் என்ன பார்த்தோம்? 5, 10, 15 ப்ளஸ் இது ஒரு 5 மார்க்ஸ், 20 மார்க்ஸ். ஃபார் 50க்கு நமக்கு வந்து 20 மார்க்ஸ், 1 மார்க்கும் ஜாமெட்ரியும் கவர் பண்ணோன்னாலே வந்து கவர் 20 மார்க்ஸ் வந்து வந்துடுது. ரிமைனிங் 30 மார்க்ஸ் இந்த 2 மார்க்ஸ் 5 மார்க்ஸ் எல்லாமே நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணி படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.